Guys, இது ஒரு முக்கியமான வீடியோ. என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க ATM கார்ட்ஸுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது. நீங்க கேட்கலாம், என்னடா காஜா புயல் வரப்போகுது, அதுக்கு முன்னால் அந்த முன்னெச்சரிக்கை விட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க ATM கார்டுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆபத்து வரப்போகுது. அதுக்கு தான் இந்த வீடியோ அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஓகே, நீங்க இப்போ நம்ம சேனல் புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி மாட்டிக்க, வீடியோ கீழே ரெட் கலர் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் நெக்ஸ்ட் அப்டேட் பண்றது உங்களுக்கு தவறாம கிடைக்கும். நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க ATM கார்டுல பாத்தீங்கன்னா நிறைய டைப் இருக்கு. சிப் இல்லாத கார்டு, சிப் உள்ள கார்டு, ஒய்ஃபை கார்டு அப்படின்னு. ஆமாங்க, ஒய்ஃபை கார்டு பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா கொண்டு வந்திருக்காங்க. எல்லா பேங்க்லயும் பாத்தீங்கன்னா கொடுக்கவும் தொடங்கிட்டாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய ஒரு டிராபேக் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து சிப் இல்லாத கார்டுல பாத்தீங்கன்னா ஹேக்கர் கையில போயிடுச்சு அப்படின்னா எல்லா டிரான்சாக்ஷன் எல்லா மணியும் அவங்க எடுத்துருவாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. பட் இப்ப பாத்தீங்கன்னா என் கையில இருக்க இந்த கார்டு பாத்தீங்கன்னா சிப் இல்லாத கார்டு. இது வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 31 அப்புறம் பாத்தீங்கன்னா செல்லாது. ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னா SBI சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா நிறைய பேங்க் சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க இந்த டிசம்பர் 31 அப்புறம். இந்த மாதிரி சிப் வச்சிருக்க கார்டு தான் இப்ப எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சிப் இருக்க கார்டை நீங்க வெளியே போய் ஷாப்பிங் பண்ணீங்க அப்படின்னாலும் ATMல காசு எடுத்தாலுமே பாத்தீங்கன்னா பின் நம்பர் என்டர் பண்ணாதான் உங்க அக்கௌண்ட் அவங்க அக்கௌண்ட் மணி டிரான்ஸ்ஃபர் ஆகும். பட் வந்து இதே மாதிரி இன்னொரு டைப் கார்டு இருக்கு, ஒய்ஃபை கார்டு, Contactless card அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கார்டு பாத்தீங்கன்னா நீங்க வந்து பின் நம்பர் என்டர் பண்ணவே வேண்டாங்க. ஜஸ்ட் உங்க swiping machine பாத்தீங்கன்னா தனி டைப் இருக்கும். அந்த மிஷினுக்கு பக்கத்துல உங்க கார்டை வந்து இப்படி கொண்டு போனாலே போதும். பக்கத்துல அதாவது டிஸ்டன்ஸ் பாத்தீங்கன்னா 4 சென்டிமீட்டர் தான். அந்த டிஸ்டன்ஸ்ல உங்க கார்டை கொண்டு போனாலே பாத்தீங்கன்னா இது ஆக்சுவலா மிஷின் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த கார்டை நீங்க ஜஸ்ட் பக்கத்துல கொண்டு போனாலே உடனே டிரான்சாக்ஷன் நடக்கும். உங்க அக்கௌண்ட் பாத்தீங்கன்னா பர்டிகுலர் அமௌண்ட் அவங்க எவ்வளவு என்டர் பண்றாங்க மிஷின்ல, அந்த அமௌண்ட் பாத்தீங்கன்னா உங்க கார்டுல நாங்க போயிடும். நீங்க எந்த பின் நம்பரை என்டர் பண்ண வேணாம். ஓகே, இது முக்கியமான பாயிண்ட், நோட் பண்ணிக்கோங்க. உங்க அக்கௌண்ட்ல இருந்து எந்த பின் நம்பர் எதுவுமே என்டர் பண்ணாம ஜஸ்ட் உங்க கார்டை பக்கத்துல கொண்டு போனோம்னா மணி டிரான்ஸ்ஃபர் ஆகுது. நோட் பண்ணிக்கோங்க. இது பாத்தீங்கன்னா தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி கண்டிப்பா நடக்கக்கூடாது. இப்படி ஒண்ணு வந்துச்சு அப்படின்னா இந்த கார்டு ஆக்சுவலா வந்துடுச்சு பாத்தீங்கன்னா தெரியும். இந்த கார்டுல பாத்தீங்கன்னா ஒய்ஃபை சிம்பிள் போட்டிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா Contactless card. இந்த மாதிரி கார்டு பேங்க்ல இப்ப கொடுத்துட்டு இருக்காங்க, ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து அவாய்ட் பண்ணணும் கண்டிப்பா. இப்ப புதுசா கொண்டு வர போற இந்த மாதிரி டைப் கார்டுல பாத்தீங்கன்னா நம்ம வந்து டிரான்சாக்ஷன் பாத்தீங்கன்னா எந்த பின் நம்பர் என்டர் பண்ணாம பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் 2000 வரைக்கும் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். ஆமாங்க, நீங்க ஒரு ஷாப்பிங் பண்ண போறீங்கன்னா மிஷின் பக்கத்துல கொண்டு வச்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா டிரான்சாக்ஷன் நடந்துடும். அது ஒரு பெரிய ஆபத்து. ஏன் அப்படின்னா நம்ம வந்து எங்கேயாச்சும் வெளியே போறோம் அப்படின்னா நீங்க வந்து பேக்கெட்ல வச்சிருப்பீங்க பர்ஸை, இல்ல வந்து உங்க பேக் பாக்கெட்ல வச்சிருப்பீங்க. எங்கேயாச்சும் இந்த ATM card வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து கூட்டத்துல போறீங்க எக்ஸாம்பிள், அப்போ வந்து ஏதாச்சும் வந்து ஹேக்கர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஸ்வைப்பிங் மிஷினை உங்க பக்கத்துல கொண்டு வந்து அப்படி போறாங்க அப்படின்னாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்க கார்டுக்கும் அந்த மிஷினுக்கும் பாத்தீங்கன்னா 4 சென்டிமீட்டர் டிஸ்டன்ஸ் இருந்தாலே போதும், உடனே உங்க அக்கௌண்ட்ல பாத்தீங்கன்னா வந்து மணி டிரான்ஸ்ஃபர் ஆகிரும். ஆமாங்க, இதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு பல்கா ஒரு 10,000 ரூபாய் டிரான்ஸ்ஃபர் பண்ண போறீங்க அப்படின்னா ஒரு ஷாப்பிங் பண்ண போகும்போது ஸ்வைப் பண்ணி ஒரு 10,000 ரூபாய் நீங்க ஷாப்பிங் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க பின் நம்பர் என்டர் பண்ணாதான் உங்க அக்கௌண்ட்ல மணி டிரான்ஸ்ஃபர் ஆகும். எல்லா பேங்க்ஸ்லயும் இந்த மாதிரி ஒய்ஃபை கார்டு இப்பதான் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இதோட ஆபத்து பற்றி அவங்களுக்கு தெரியல. ஆக்சுவலா இதெல்லாம் ஃபுல் டீடைல்ஸ் வந்து கேதர் பண்ணி எல்லா ஆராய்ச்சி பண்ணி தான் இந்த கார்டை வந்து அவங்க வந்து கொண்டு வந்திருப்பாங்க. பட் இந்த மாதிரி இருக்கும்போது பக்கத்துல மிஷின் பக்கத்துல கொண்டு போனாலே டிரான்சாக்ஷன் நடக்கும்னு சொன்னா என்ன பண்றது? உங்ககிட்ட இருக்க ATM card miss ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி சிப்புள்ள கார்டு அப்படின்னா நீங்க பாஸ்வேர்டு என்டர் பண்ணாதான் ஒரு ரூபாய் இருந்தாலும் உங்க அக்கௌண்ட் எடுக்க முடியும். பட் ஒய்ஃபை டைப் கார்டுல பாத்தீங்கன்னா உங்க கார்டு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா 2000 கீழே டிரான்சாக்சன் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி Contactless card நம்ம கண்டிப்பா தேவையா? மறக்காம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்க இதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் நெக்ஸ்ட் அப்டேட் பண்றது உங்களுக்கு தவறாம கிடைக்கும். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ சந்திக்கும் மாதிரி பை பை.